சன்னாவுல் நல்லகத்தி, குட் நைஃப் என்ற ஜென் கதை ஞானம் பெறுதல் என்ற பரந்த ஜென் தத்துவச் சூழலில் மிக முக்கியமான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. கதை சுருக்கம். 16 நல்லகத்தி. ஜென் மடாலயத்தில் ஞானத்தைத் தேடித் தங்கியிருந்த ஒரு சீடன் நீண்ட காலமாக உபதேசங்களை கேட்டு வந்தான். ஆனால் அவனுக்கு ஞானம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவன் கடைவீதிக்குச் சென்றான். அங்கே ஒரு கத்தி விற்பவரும் வாடிக்கையாளரும் பேசிக் கொண்டிருந்தனர். வாடிக்கையாளர், "நல்ல கத்தியாக வெட்டிப் போடு" என்று கேட்டார். அதற்கு கத்தி விற்பவர், "என்னிடம் நல்ல கத்தி மட்டுமே உண்டு. நான் வெட்டுவதெல்லாம் நல்ல கத்தியே" என்று பதிலளித்தார். இந்த கூற்றைக் கேட்ட அந்தச் சீடன் அந்தத் தருணத்திலேயே ஞானத்தைப் பெற்றான். கதையின் பொருள் மற்றும் ஞானம் பெறுதலுடன் தொடர்பு. இந்தக் கதை ஜென் தத்துவத்தின் பல்வேறு அம்சங்களை ஞானம் பெறுதலுடன் இணைத்து விளக்குகிறது. ஞானம் என்பது தேடுவதால் வருவதில்லை, அது தானாக நிகழ்கிறது. சீடன் மடாலயத்தில் பலகாலம் தங்கியிருந்தும் உபதேசங்களைக் கேட்டும் ஞானம் பெறவில்லை. ஆனால் கடைவீதியில் நடந்த ஒரு சாதாரண உரையாடலின் மூலம் அவனுக்கு ஞானம் கிடைத்தது. இது ஞானம் என்பது வெளியில் இருந்து அளிக்கப்படும் ஒன்றல்ல அல்லது தீவிர தேடலால் அடைய வேண்டிய ஒன்றல்ல என்பதை உணர்த்துகிறது. பல ஜென் கதைகளைப் போலவே, ஏ. கா. பிச்சை பாத்திரத்தை உடைத்த பிக்கு, புத்தரின் ஞானம், ஒரு கை ஓசை. ஞானம் என்பது நமது எதிர்பார்ப்புகள், தேடல்கள் மற்றும் முயற்சிகள் அனைத்தும் முடிவுக்கு வரும்போது தானாகவே வெளிப்படுகிறது என்பதை இது காட்டுகிறது. சீடன் கடைவீதியில் ஞானத்தைத் தேடவில்லை, அது தானாகவே நிகழ்ந்தது. இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள் என்ற தத்துவம். கத்தி விற்பவரின் கூற்று, "என்னிடம் நல்ல கத்தி மட்டுமே உண்டு, நான் வெட்டுவதெல்லாம் நல்ல கத்தியே." உலகின் இருப்பை எதுவாக இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வதைப் பற்றியது. அவர் தனது கத்தியை நல்லது என்று மதிப்பிடுவது அதன் உள்ளார்ந்த தரத்தைப் பற்றியதல்ல, மாறாக அவர் வைத்திருக்கும் கத்தியே நல்லது என்ற ஒரு முழுமையான ஏற்றுக்கொள்ளலை குறிக்கிறது. ஜென் தத்துவம் ஜென் என்பது எது இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வது என்று கூறுகிறது. இந்த ஒப்புமை நமது மனதின் நன்மை தீமை, சரி தவறு என்ற இருமைப் பார்வைகளை கைவிட்டு இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும்போது ஞானம் வெளிப்படுகிறது என்பதை வலியுறுத்துகிறது. சாதாரண நிகழ்வுகளில் ஞானம். இந்தக் கதை ஞானம் என்பது மலை உச்சியிலோ மடாலயங்களிலோ அல்லது கடுமையான தியானத்திலோ மட்டும் இருப்பதில்லை, மாறாக தினசரி வாழ்வின் மிகச் சாதாரண தருணங்களிலும் கூட அது வெளிப்படலாம் என்பதை காட்டுகிறது. ஒரு கத்தி விற்பவரின் கூற்றின் மூலம் ஞானம் கிடைத்தது. ஞானம் எங்கும் நிறைந்துள்ளது என்பதற்கான சான்று. எல்லாமே நல்லதாதானா? எல்லாமே சரியானதாதானா? என்ற கேள்விகள் இந்த ஞான நிலையை மேலும் தெளிவுபடுத்துகின்றன.
அனைத்தும் சரியானதாக, நல்லதாகத் தோன்றும்போது மனதின் விமர்சனமும் நியாயத்தீர்ப்பும் மறைந்துவிடுகின்றன. மனதின் எதிர்பார்ப்புகளை கைவிடுதல். சீடன் தனது மனதால் ஞானத்தைத் தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்தத் தேடலைக் கைவிட்டு சாதாரணமானதை கவனிக்கும்போது ஞானம் அவனை வந்தடைந்தது. இது நம் மனதின் தேடல்களும் அறிவார்ந்த முயற்சிகளும் ஞானத்தை அடைவதற்கு தடையாக அமையலாம் என்பதை குறிக்கிறது. உண்மைகள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்பட்டவைகளாக அமையவில்லை. கண்டுபிடிக்கப்படுபவைகள் அனைத்தும் மனதின் எல்லைக்குள்ளேயே இருந்து விடுகின்றன. கத்தி விற்பவரின் கூற்று ஒரு கருத்தாக மனதால் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல, அது அனுபவத்தால் உணரப்பட்டது. எல்லாம் ஒன்றே என்ற கருத்து. கத்தி விற்பவரின் கூற்று, அவர் வெட்டுவதெல்லாம் நல்ல கத்தியால் தான் என்ற முழுமையான ஏற்றுக்கொள்ளல் எல்லாமே ஒன்றே என்ற ஜென் கருத்துடன் இணைகிறது. இங்கு கத்தியின் தரம் பற்றிய புறநிலை உண்மை முக்கியமல்ல, மாறாக அதை நல்லது என்று பார்க்கும் உள்நிலை முக்கியம். நல்லகத்தி கதை ஞானம் என்பது ஒரு தொலைதூர இலக்கு அல்ல, மாறாக நமது தினசரி வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் நமது எதிர்பார்ப்புகளையும் இருமைக் கருத்துக்களையும் கைவிடும்போது நம்முடன் எப்போதும் இருக்கும் ஒரு நிரந்தர நிலையே என்பதை ஆழமாக பதிவு செய்கிறது.